பணம் அழியும், மிடில் கிளாஸுக்கு சிக்கல், பலர் வேலை இழப்பார்கள், மீண்டும் எச்சரித்த மஸ்க். எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள கணிப்பு ஒன்றுதான் உலகளவில் தற்போது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகில் உள்ள பணியாளர்கள் எல்லோருக்கும், முக்கியமான மிடில் கிளாஸ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமான முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவும் ரோபோக்களும் கட்டுக்கடங்காத வளர்ச்சி அடையும் போது மனிதர்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதை கேட்க வியப்பாக இருக்கிறதா? ஆனால் எலான் மஸ்க் இது கண்டிப்பாக நடக்கும் என்றும் அடித்து சொல்கிறார். பணம் தனது மதிப்பை இழந்து ஏஐ மற்றும் ரோபோக்களால் இயங்கும் புதிய காலம் உருவாகும் என்பதே அவரது கணிப்பு. ஒருவேளை இருபது வருடங்களுக்குள்ளாக வேலை செய்வது விருப்பமானதாக மாறும். இப்போது பலர் பார்ட் டைம் வேலை செய்கிறார்கள். இனி அது இருக்காது. இனி முழு நேர வேலையும் விருப்பமானதாக மாறி ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும். இந்த மாற்றம் இன்னும் விரைவாக பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகளில் கூட நிகழலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உங்கள் தோட்டத்தில் காய்கறிகள் விளைவிப்பது அல்லது கடையில் வாங்குவது போல வேலையும் விளைவிப்பதாக மாறும் என்றும் அவர் விளக்கியுள்ளார். ஏஐ மற்றும் ரோபோக்களின் வளர்ச்சி உழைப்பின் தேவையை நீக்கி நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை அடைய முடியும் எதிர்காலத்தை உருவாக்கும் என அவர் நம்புகிறார். இதை ஒருமுறை அல்ல, மீண்டும் மீண்டும் ட்ரம்ப் பல மேடைகளில் கூறி வருகிறார். ஏஐ மற்றும் ரோபோக்கள் அனைத்து வேலைகளையும் மாற்றியமைக்கும் என்றும் வேலை செய்வது பொழுதுபோக்கிற்காக காய்கறி வளர்ப்பது போல ஒரு விருப்பமான செயலாக மாறும் என்றும் அவர் எச்சரித்து வருகிறார். பில்லியன் கணக்கான மனித வடிவ ரோபோக்கள் உலகை நிரப்பும். அனைத்து ஓட்டுநர் பணிகளில் தொண்ணூறு சதவீதம் தானியங்கி மயமாக்கப்படும். பொருள்கள் மற்றும் சேவைகள் கிட்டத்தட்ட இலவசமாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது உங்களுக்கு வேலை இருக்காது, உங்கள் வேலையை ரோபோ செய்துவிடும். முக்கியமாக கடினமான வேலைகளை ரோபோ செய்துவிடும். அந்த ரோபோக்களை கையாள்வது கூட உங்களுக்கு தேவையாக இருக்காது. ஏனென்றால் அந்த வேலையை கூட கணினி செய்துவிடும். எல்லாம் தொடக்க காலங்களில் புரோகிராம் செய்தவர்கள் வடிவமைத்தவர்களுக்கு வேண்டுமென்றால் தொடக்கத்தில் வேலைகள் இருக்கும். அதன் பின் அவர்கள் உருவாக்கிய ரோபோக்கள் மூலம் அவர்களுக்கே பணி போகும் வாய்ப்பு ஏற்படும். எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள இந்த கணிப்பு உலகளவில் தற்போது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. உலகில் பணம் என்பது மதிப்பிழக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் இதனால் மக்கள் கஷ்டப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் தேவையை ரோபோக்கள் பூர்த்தி செய்யும். அவர்களுக்கு தேவையான பணிகளை ரோபோக்கள் பூர்த்தி செய்யும். மக்கள் வீட்டில் ஜாலியாக இருந்தால் போதும், மற்றதை ரோபோக்கள் பார்த்துக் கொள்ளும் என்றும் எலான் மஸ்க் எச்சரித்துள்ளார்.